இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
PJS 1 Tamil பள்ளிக்கு ஸ்மார்ட் போர்டை அன்பளிப்பு செய்தார் டத்தோ மோகன். பெட்டாலிங் உத்தமா மாவட்டத்தில் உள்ள இடம்பெற்றுள்ள PJS 1 Tamil பள்ளிக்கு டத்தோ டி மோகன் ஸ்மார்ட் போர்டு அன்பளிப்பு செய்தார். PJS 1 Tamil பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி ராஜலட்சுமி ராஜரத்னம் தலைமையில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட டத்தோ டி மோகன் இந்த ஸ்மார்ட் போர்டை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். PJS 1 Tamil பள்ளியில் தற்போது பாலர் பள்ளி மாணவர்கள் உட்பட 225 மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். மேலும் இந்த பள்ளியில் 22 ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் காலத்தில் நாட்டில் 7 புதிய தமிழ் பள்ளிகள் கட்டப்பட்டது. அதில் ஒரு தமிழ் பள்ளி PJS 1 Tamil பள்ளியும் ஒன்றாகும். 4 மாடி கட்டிடங்களுடன் மிகவும் நவீன வசதிகளுடன் இந்த தமிழ் பள்ளி காட்சி அளிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
அவர்கள் வந்து இந்த ஸ்மார்ட் போர்ட் வாங்கி தந்திருக்காங்க நம்ம பள்ளிக்கு. அது மிகவும் நம்ம பள்ளிக்கு உதவியாகவும் இருக்கும். நம்ம படிப்பு சம்மந்தமாக நம்ம எப்போ பார்த்தாலும் ஒயிட் போர்ட் யூஸ் பண்ணாமல் இந்த டிஜிட்டல் ஸ்மார்ட் போர்ட் யூஸ் பண்ணாலும் பயனாக இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ரொம்ப டிஜிட்டலைஸாக இருக்காங்க. நம்ம வாழ்க்கை வந்து நிறைய டிஜிட்டல் AI அப்படி தான் நோக்கி போகுது. அதனால நம்ம ஸ்மார்ட் போர்ட் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பயன்கள் இருக்குது. அதனால இந்த ஸ்மார்ட் போர்ட் யூஸ் பண்ணுறதுனால ஒரு நல்லதுன்னு நான் சொல்றேன்.
PJS 1 Tamil பள்ளியில் வந்து ஸ்மார்ட் போர்ட், அதாவது ஒரு ஒன்று நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்மார்ட் போர்டு வந்து உண்மையாக ஒரு முக்கியமான ஒரு தேவையான ஒரு விஷயம். இப்போ டிஜிட்டல் வேர்ல்டில் போகிறனால மாணவர்கள் குறிப்பாக கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அவங்க வந்து இந்த ஸ்மார்ட் போர்டு மூலிமா ரொம்ப ஈஸியாக பழகலாம் பாருங்களேன். ஸோ அதனால் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த ஸ்கூலுக்கு இன்னும் ஒரு 6 தேவைப்படுது. பொதுமக்கள் யாரும் பார்த்து வாங்கி கொடுக்கலாம், தயவு செஞ்சு நீங்கள் இந்த ஸ்கூலுக்கு வாங்கி கொடுங்க. இதே மாதிரி எல்லா தமிழ் பள்ளிக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்தா சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளி வந்து நீங்கள் பார்த்தீங்களா ரொம்ப சிறப்பாக கட்டப்பட்டிருக்கு. ஸ்ரீ நஜீப் தலைமை இருக்கும்போது 6 தமிழ் பள்ளி கட்டினாங்க. அதில் ஒரு பள்ளி இந்த பள்ளி. இந்த பள்ளியை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல் ஃப்ளஷ் பள்ளி. நீங்கள் எல்லா கிளாஸும் இந்த பள்ளியில் இருக்குது. மாணவர்கள் 200 பேருக்கு தான் இருக்காங்க மாணவர்கள். தயவு செஞ்சு இங்கே இருக்கிற மக்களை வந்து நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களை வந்து தமிழ் பள்ளிக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பள்ளியில் படித்தாங்களா சிறப்பாக இருக்கும். ஆசிரியர்களுக்கு நல்லா நல்லா படிச்சு கொடுக்குறாங்க. நிறைய கிளாஸஸ் இருக்குது, நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் இந்த பள்ளியில் இருக்குது. வந்து ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து காலையில் எழுந்து அது படுக்கிற வரைக்கும் இந்த ஸ்மார்ட் ஃபோனு ஸ்மார்ட் விஷயத்தை தான் நம்ம இருக்கோம். ஏன்னா வந்து டிஜிட்டல் வேர்ல்டு ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹோம் ஒர்க்லேருந்து அவங்களோட கல்வி என்னென்ன படிக்கிறாங்களோ எல்லாம் வந்து ஸ்மார்ட் புக்கு தான் வரும்போது. வருகின்ற காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் புத்தகத்தை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது.
எல்லாமே வந்து ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி ஸ்மார்ட் புக்லேயும் அப்புறம் தான் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ அதனால் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக எல்லா சப்ஜெக்ட் எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் வேர்ல்டு தான் போயிட்டாங்க. ஸோ அந்த வழியில் வந்து நம்ம அந்த தயார் நிலையில் ஆகணும். ஆனால் ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ அந்த வேலையில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது மூலியமாக கண்டிப்பாக மாணவர்கள் அவங்களோட ஞாபக சக்தி, அவங்க படிக்கிறதுக்குள்ள ஒரு சூழ்நிலையை வந்து சிறப்பாக இருக்கும்னு நம்பிக்கை இருக்கு.
பிரதமரின் அறிவிப்பு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அதில் காரணம் என்னவென்றால், அவர் 3 விஷயங்களை தொட்டு மிகவும் ஆழமாக பேசியிருந்தார். முதலாவது, நம்ம நீண்ட காலமாக மித்ராவுடைய நிதி பங்கீட்டை பற்றி கேள்வி எழுப்புகின்ற பொழுது அது மக்களுக்கு நேரடியாக சென்று சேருதா, அதனால மக்கள் உண்மையிலேயே பயன்பெறுகிறார்களா என்ற கேள்வியை தொடர்ந்து எழுப்பி வந்திருக்கிறோம். இப்பொழுது மக்கள்கள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு பிரதமர் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை நாடியிருக்கிறார். அதாவது எந்த நிதி வழங்கப்பட்டாலும் அதை ஒரு அமைச்சு அதை கண்காணித்து அது நேரடியாக மக்களுக்கு பயன்பெறும் வகையில் அமைந்திருக்க வேண்டும் என்ற அவருடைய அந்த சிந்தனை அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இரண்டாவதாக, ஒரு அமைச்சு செய்யக்கூடிய பணிகளை மீண்டும் நாம் எடுத்து செய்ய தேவையில்லை. மனிதவள அமைச்சு டிவேட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க செய்கின்ற பொழுது அதற்கு ஆதரவு தான் நம்ம கொடுக்கணுமே தவிர அதே ஒரு பணியை நம்மளும் டூப்ளிகேட் பண்ணக்கூடாது என்பதையும் அவர் வலியுறுத்தி இருந்தார். அந்த வகையிலே புதுவிதமான திட்டங்களுக்கு அவர் முன்னுரிமை வழங்கியிருந்தார். அதிலும் முக்கியமாக மக்கள், ஏழை மக்கள் அவர்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை, பெண்ணம் பத்தான் இந்தியா அவங்களுடைய வீடமைப்பை சற்று உருமாற்றம் செய்வதற்கு அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர அவர் ஒதுக்கிய அந்த 4 முக்கிய கூறுகளுமே சமுதாயத்திற்கு நேரடியாக பயனை அளிக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இது இருக்கிறது. இது இரண்டாவது. மூன்றாவதாக, எங்கள் அமைச்சு ஒற்றுமைத்துறை அமைச்சுக்கு 20 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆலயங்கள் சமூக உருமாற்று இடங்களாக ஒரு பூசாட் சும்பராக உருவாக வேண்டும் என்ற எங்களுடைய அமைச்சின் கடந்த காலத்தில் நம்ம எடுத்துக்கொண்ட முயற்சிகளின் பயனாக இன்று அந்த அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு நான் தனிப்பட்ட முறையில் பிரதமருக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நான்காவதாக, சற்று முன்பு கூறியது போல தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியர்களின் பொருளாதார நிலை 3 விழுக்காட்டிலிருந்து 1.5 விழுக்காட்டிற்கு 30 ஆண்டுகளில் குறைந்திருக்கிறது. அதை மேம்படுத்துவதற்கு நாம் என்ன முயற்சி எடுக்கிறோம் அப்படின்ற கேள்வியை பிரதமருக்கு முன்வைத்திருந்தார். பிரதமர் கூறியது என்னவென்றால், இந்த அனைத்து முயற்சிகளின் பயன் அவர்கள் நிச்சயமாக வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். ஆனால் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு ஒரு பரிந்துரை இருந்தாலும் அரசாங்கம் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். வெளியே இருந்து அவதூறுகளை பரப்புவதை விட உள்ளே இருந்து நல்ல திட்டங்களை, நல்ல முயற்சிகளை, இப்பொழுது நான் கூறியது போல எங்களுடைய அமைச்சின் வாயிலாக இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். ஆலயங்கள் ஒரு சமூக செயல்பாட்டு இடம் தளமாக மாற வேண்டும் என்று. அதுபோல நல்ல திட்டங்களை அரசாங்கம் அதன்படி மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை அறிவிக்கிறது. ஆகவே வெறும் அவதூறுகளை மட்டும் பரப்புவதை விட்டுவிட்டு இந்த அரசாங்கம் இந்தியர்களை ஒதுக்குகிறது என்ற ஒரு தவறான பிம்பத்தையும் உருவாக்குவதை விட்டுவிட்டு அரசாங்கம் என்ன செய்கிறது என்பதை பொறுப்புள்ள ஊடகங்களாக இருந்து மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதையே நான் இங்கேயும் மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
வணக்கம். இன்னைக்கு வந்து பிரதமர் 4 மித்ராவோட இனிஷியேட்டிவ் அறிவிச்சிருந்தாரு இன்னைக்கு காலையில். அந்த அறிவிப்பு கண்டிப்பாக இந்திய மக்களுக்கும் சரி, கஷ்டப்படுற மக்களுக்கு நன்மையை தான் அடையும்ட்டு நாங்கள் நம்புகிறோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு திட்டம். அந்த 4 திட்டம் என்னவென்றால், 50 தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு ஐசிடி லேப், ரெண்டாவது இனிஷியேட்டிவ் எஸ்டேட் ஒர்க்கர்ஸ்க்கு, கஷ்டப்படுற எஸ்டேட் ஒர்க்கர்ஸ்க்கு 1000 வெள்ளி நிதி உதவி, மூணாவது வந்து கோவில் ரூமா இபாடாட் புக்கான் இஸ்லாம் கோயிலுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சென்டராக மாற்றுறதுக்கு 200 கோயிலுக்கு 20 மில்லியன் ரிங்கிட், 20 juta ringgit to Kementerian Perpaduan Negara and KPKT-க்கு Indian செட்டில்மெண்ட்டுக்கு infrastructure டெவலப்மெண்ட்டுக்கு 5 million. So இதை மொத்தமாக நீங்கள் சேர்த்தீங்கன்னா 40 மில்லியன் வருது. அதில் இதுக்கு முன்னாடி 19 ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணதில் சேர்த்து 62.3 மில்லியன் அப்ரூவல் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் pelaksanaan ஆரம்பிப்போம். இது வந்து ஒரு நல்ல கான்செப்ட்னு சொல்லலாம், இன்க்ளூசிவ் கான்செப்ட்னு சொல்லலாம். மற்ற மற்ற ஏஜென்சிலாம் இணைந்து ஒன்றா வேலை செஞ்சு மக்களிடம் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு போகிறது தான் மித்ராவோட பொறுப்புன்னு நான் நம்புகிறேன். பிரதமருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் நிறைய பேர் பல சர்ச்சைகளை பேசுவாங்க, நிறைய பேர் தப்பான புகார்களை சொல்லுவாங்க. இந்திய மக்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் நல்லா காது கொடுத்து கேட்கணும். வெளியே நிறைய பேர் நிறைய விஷயம் பேசுவாங்க. ஆனால் அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு வேறுபாடு பார்க்காம எல்லா சமுதாயத்துக்கும் சமமாக உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் பிரதமர் சொன்ன மாதிரி STR மூலியமாக 1 பில்லியன் ரிங்கெட் இந்திய மக்களுக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய நல்ல திட்டங்கள் மக்களுக்கு செலவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் தப்பான புகாரை சர்ச்சையை பேசி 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 அரசாங்கத்தோட நல்ல பேரை கெடுக்கிறாங்க. இவங்களும் சொல்கிறாங்க இந்த அரசாங்கம் இந்தியர்களுக்கு நிறைய விஷயம் செய்கிறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி அரசாங்கம் கூட இந்த மாதிரி விஷயம் செய்யலை. ஸோ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பிரதமருக்கும்.
அண்மையில் நாட்டின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்தியர்களுக்கென்று தனிப்பட்ட முறையில் ஒதுக்கியது நிதி மித்ரா மட்டும்தான். ஆனால் எல்லா அரசாங்க துறைகளிலும் நிதி இருக்கிறது, அதிலிருந்து பயன்பெறலாம் என்று நாடாளுமன்றத்தில் விளக்கம் அளித்தார். அது குறித்து டத்தோ டி மோகன் விளக்கம் அளித்தார்.
அதாவது அது விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு மிஸ்ரிப்பு தான் வருது. அவர் சொன்ன விஷயத்தில் 1.2 பில்லியன் கலெக்ட் பண்ண இன்னும் கொஞ்ச நாள் எப்படி கலெக்ட் பண்ண போகிறாங்கன்னா, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணுறாங்களே, பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு எவ்வளோ இந்தியா செலவு பண்ண போகிறாங்க, அந்த மாதிரி கணக்கு தந்துடுவாங்க நினைக்கிறேன். குறிப்பாக இந்திய சமுதாயத்துக்கு தனிப்பட்ட முறையில் என்ன செஞ்சாங்க, அரசாங்கத்தோட டியூட்டியை அது அரசாங்கம் இப்போ கெபஜிக்கானுக்கு இந்தியர்களுக்கு கொடுக்குறாங்க காசு, அது நினைக்கிற ஒரு 16-15% வருது. இப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த கணக்கில் போடுவீங்களா? இந்த 1 பில்லியன் கணக்கில் போடுவீங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்க முடியாது. நீங்கள் அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் மித்ராக்கு எப்படி ஒரு 100 மில்லியன் கொடுத்தாங்களே, அதை இப்போ 500 மில்லியன் கொடுத்தியா, அது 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 சிறந்தது. அதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா ஒன்றும் கொடுக்கலையே, அது எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒன்றுமே கொடுக்கலையே. அது கொடுத்தா நம்ம வந்து சொல்லலாம் வந்து அரசாங்கம் வந்து இல்லை பிரதமர் வந்து சிறப்பாக செஞ்சிருக்காரு, பெருசாக ஒன்றும் இந்திய செய்யல, ஏமாற்றிட்டு தான் இருக்காரு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.